நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் எட்டாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு எட்டு மணி. புயல் கோரட்டி என்று பெயரிடப்பட்டிருக்கிறது. இந்த புயலுக்கு அதிகமான பனிப்பொழிவும் இந்த புயலும் மழையும் மிக பெரும் பிரச்சனையாக யூகே முழுவதுமாக இருக்கிறது. உயரமான இடங்களில் இருக்கின்ற வீடுகள், மலைப்பாங்கான இடங்களில் இருக்கின்ற வீடுகள் உடனடியாக இடிந்து இடிந்து விழுகின்ற அபாயம் இருக்கிறது என்று அரசாங்கம் தற்பொழுது எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இந்த புயல் கோரட்டி புயல் தாக்குவதால் உயரமான மலைப்பகுதிகளில் இருக்கும் வீடுகள் மண் சரிவு அபாயம் இருப்பதாக தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வீடுகள் உடனடியாக இடிந்து விழும் அபாயம் இருப்பதால் அங்குள்ள மக்கள் அந்த அபாயம் உள்ளதாக அச்சம் இருக்கின்ற இடங்களில் இருந்து உடனடியாக வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த வாரத்தில் மட்டும் பத்து மீட்டர் கடற்கரை அரிப்பு ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பத்து மீட்டர் கடல் உள்ளுக்குள்ளே வந்திருக்கிறது. நோபோக்கின் ஹெம்சியில் உள்ள வீட்டு உரிமையாளர்கள் தங்கள் வீடுகளை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது. பத்து மீட்டர் உள்ளுக்க வந்தேன்னா மிகப்பெரிய ஆபத்து. ஆகவே கடற்கரையில் உள்ள வீடுகளுக்கு ஆபத்து என்று அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இங்கிலாந்து முழுவதும் அம்பர் வானிலை எச்சரிக்கைகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. அவசர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. புயல் கடுமையான பனிப்பொழிவு மற்றும் பலத்த காற்றை கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மிட்லாண்ட்ஸில் முப்பது சென்டிமீட்டர் வரை பனி பெய்யக்கூடும். அதே நேரத்தில் தொண்ணூறு மைல் வேகத்தில் காற்று வீசக்கூடும். ஏனெனில் வானிலை நாட்டின் சில பகுதிகளில் உயிருக்கு கூட, மனிதர்களின் உயிருக்கு கூட ஆபத்தை விளைவிக்கும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஹெம்ஸ்பியில் வசிப்பவர்கள் ஒரே இரவில் நான்கு மீட்டர் கடற்கரை இழக்கப்படுவதாக, கடல் உள்ளே வருவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். சமீபத்திய ஆண்டுகளில் இந்த பகுதியில் உள்ள டசன் கணக்கான வீடுகள் மண் அரிப்பு காரணமாக மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அங்கு வீடுகள் இடிக்கப்பட்டுள்ளன, பாதிக்கப்பட்டுள்ளன. ஆனால் கிரேட் யார்மவுத் பெருநகர கவுன்சில் இந்த கோரட்டி புயல் இந்த கோரட்டி புயல் காரணமாக மக்களை அங்கிருந்து அகற்ற வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டு இருப்பதாக கிரேட் யார்மவுத் பெருநகர கவுன்சில் தெரிவித்திருக்கிறது. இது வீட்டு உரிமையாளர்களுக்கு மிகவும் கஷ்டமளிக்கிறது. எங்க போவது என்பது மிகப்பெரிய பிரச்சனை. வீடுகள் இடிந்து விழுகின்றன. ஆனால் நாங்கள் எதிர்கொள்ளும் இந்த கடல் அரிப்பு எங்களால் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறது, அதை தடுக்க முடியாமல் இருக்கிறது. எத்தனை மண் மூட்டைகளை போட்டாலும் அது அரித்து கொண்டு வருகிறது என்று அதிகாரிகள் சொல்கின்றார்கள்.
சமீபத்திய புயல்களின் தொடர்ச்சியாக இந்த கோரட்டி புயலால் மிக அதிகமான சேதம் ஏற்படும் என்றும் முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஆபத்தான நிலைமையில் பல இடங்கள் இருக்கின்றன என்று அரசாங்கம் சொல்கிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது மிகவும் அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம், ஆனால் உண்மையான ஆபத்து இது என்று கடலோர நிபுணர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மற்ற இடங்களை பார்த்தால் ஷெஃபீல்டில் உள்ள ஒரு மருத்துவமனை பிரிவு சொல்கிறது, பனிக்கட்டியில் விழுந்து அல்லது காலுடைந்து காயமடைந்த நூற்றுக்கணக்கானவர்களுக்கு சிகிச்சை அளித்த பிறகு புதிய நோயாளர்களை உள்ளே எடுக்க முடியாத நிலைமை இருக்கிறது. ஆகவே மிக பெரும் கஷ்டமாக இருக்கிறது. மருத்துவமனை வேலை வந்து கடுமையாக இருக்கிறது, தங்களால் தாங்க முடியவில்லை. அதிகமானவர்கள் இந்த பனியில் விழுந்து காலுடைந்து கையுடைந்து வருகின்றார்கள் என்று மருத்துவமனை, ஷெஃபீல்டு மருத்துவமனை சொல்கிறது. ரோயல் ஹலம்ஷியா மருத்துவமனையில் உள்ள சிறு காயங்கள் பிரிவு புதன்கிழமை பிற்பகலுக்குள் கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் வந்ததாக சொல்கின்றார்கள். என் எச் எஸ் அறக்கட்டளை தெரிவித்திருக்கிறது. அதோடு புதன்கிழமை இரண்டு பள்ளி பஸ்ஸுகள் விபத்தாகி இருக்கின்றன. இந்த பனியில சறுக்கி விபத்தாகி இருக்கின்றன. ஆகவே பிரிட்டனின் சாலைகளை கவுன்சில்கள் போதுமான அளவு பாதுகாக்கவில்லை. பிரிட்டன் சாலைகளை கவுன்சில்கள் போதுமான அளவு சுத்தம் செய்யவில்லை, பணிகளை சுத்தம் செய்யவில்லை. வெறுமனே உப்பு போடுறதோட முடிந்து விடுகிறது அவர்களுடைய வேலைகள், சுத்தம் செய்யவில்லை என்று குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. ரெண்டு பாடசாலை பேருந்துகள் இங்கே விபத்துக்குள்ளாகி இருக்கின்றன என்று தகவல்கள் சொல்கின்றன. வானிலை அலுவலகத்தின் தலைமை முன் அறிவிப்பாளர் நீல் ஆம்ஸ்ட்ராங் தெரிவிக்கும் பொழுது, வேல்ஸ் மற்றும் மிட்லாண்ட்ஸில் ஐந்து தொடக்கம் பத்து சென்டிமீட்டர் பனி பரவலாக இருக்கும் என்றும் பதினைந்து தொடக்கம் இருபத்தைந்து சென்டிமீட்டர் வரை செல்லும் என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். சில பகுதிகளில் முப்பது சென்டிமீட்டரிலும் பனி பெய்ய வாய்ப்பிருக்கிறது என்றும் கூறினார். வியாழக்கிழமை பிற்பகல் மற்றும் மாலையில் மணிக்கு ஐம்பது முதல் அறுபது மைல் வேகத்தில் பலத்த காற்று வீசும். பொதுவாக மலை ஓரங்கள் மற்றும் கடற்கரைகளில் அறுபது முதல் எழுபது மைல் வேகத்தில் காற்று வீசும் என்று வானிலை அவதான நிலையம் தெரிவித்திருக்கிறது. வியாழக்கிழமை மாலை முதல் வெள்ளிக்கிழமை வரை வேல்ஸ், மிட்லாண்ட்ஸ் மற்றும் தெற்கு யார்க்ஷயர் பகுதிகளில் உள்ளடக்கிய கடுமையான பனிப்பொழிவுக்கான அம்பர் எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கிறது. பனிப்பொழிவு காரணமாக ரயில்கள் மற்றும் விமானங்கள் தாமதமாகலாம், ரத்து செய்யப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிராமப்புறங்கள் துண்டிக்கப்படலாம் என்றும் மின்வெட்டு மற்றும் மொபைல் சிக்னலில் இடையூறு ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் அரசாங்கம் சொல்கிறது. இந்த எச்சரிக்கை வடக்கில் ஷெஃபீல்டிலிருந்து லெஸ்டர் வரை, மேற்கு மிட்லாண்ட்ஸின் பெரும்பகுதி மற்றும் வேல்ஸ் வரை நீண்டிருக்கிறது. வியாழக்கிழமை இரவு எட்டு மணிக்கு இவ்வாறான பனிப்பொழிவு ஏற்படும். வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி வரை இந்த அபாயம் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கு மற்றும் கிழக்கு மிட்லாண்ட்ஸில் பனிப்பொழிவுகளை தேசிய நெடுஞ்சாலைகள் நெடுஞ்சாலைகளை பனிப்பொழிவு மூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அம்பர் எச்சரிக்கை. இது வியாழக்கிழமை மாலை ஆறு மணி முதல் வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி வரை நீடிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்காட்லாந்தில் பனி மற்றும் பனிக்கட்டிக்கான மஞ்சள் எச்சரிக்கை இருக்கிறது. புதன்கிழமை இரவு பத்து மணி முதல் வியாழக்கிழமை நண்பகல் வரை மற்றும் வடக்கு அயர்லாந்தில் நள்ளிரவு முதல் வியாழக்கிழமை காலை பத்து மணி வரை பனிப்பொழிவு பெருமளவில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இங்கிலாந்தின் பெரும்பகுதிக்கும் வேல்ஸின் பெரும்பகுதிக்கும் மஞ்சள் பனி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஜனவரி பதினோராம் தேதி வரை இங்கிலாந்து சுகாதார பாதுகாப்பு நிறுவனம் குளிர் வானிலை எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. குறிப்பாக அறுபத்தைந்து வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்கள் அல்லது சுகாதார நிலைமைகளில் பலவீனமானவர்கள் அதிகமாக மரணிக்க கூடும் என்றும் அதிகாரிகள் எதிர்பார்க்கின்றார்கள். இளைய வயதினருக்கும் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று அதிகாரிகள் சொல்கின்றார்கள். பல இடங்களில் மண் சரிவு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. அங்கிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இருந்தும் போதுமான பாதுகாப்பு இல்லை. இப்ப இந்த பின்னால உள்ள படத்தை பாருங்க, இது மண் சரிவு அபாயம் உள்ள இடங்களாக கணிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் புயல் காற்றும் மண் சரிவும் பனிப்பொழிவும் அதிகமாக வாட்டிக் கொண்டிருக்கிறது யூகேயில். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.